நீங்க இது வரைக்கும் ஒரு புக்கு வாங்கி கொடுத்துருப்பீங்களா? அட்லீஸ்ட் எக்ஸாமுக்கு போறேன் ஒரு பிளாக் பால் பாயிண்ட் த்ரீ பென் வாங்கி கொடுத்துருப்பீங்களா? போகும்போது எக்ஸாம் இன்னைக்கு நடக்குதாம்ல, நல்லா தைரியமா எழுதிட்டு வாப்பா அப்படின்னு ஒரு தடவை பாசிட்டிவா சொல்லியிருப்பீங்களா? ஆறுதலா இல்லாத அந்த தோள்கள், ஆறுதல் சொல்லாத வெற்றிக்காக வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு உறுதுணையாக இல்லாத அந்த தோள்கள், அதே நேரத்துல என்னுடைய எக்ஸாம் போகும்போது நல்ல ஆல் the பெஸ்ட்னு சொல்லாத அந்த வாய், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதிட்டு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் சோகமா இருக்கேன்னா கவலைப்படாத அப்படின்னு கை கொடுக்காத அந்த கைகள், ரிசல்ட் அன்னைக்கு மட்டும் வந்து என்னாச்சு இதோடமையுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த வாய் வேண்டாம். உங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வதிக்கும் போது இருக்கக்கூடிய கைகள், கீழே விழுந்து இருக்கக்கூடிய பசங்களை கொஞ்சம் தூக்கி விடுறதுக்கும் கை நீட்டணும், அதை விட்டுறக்கூடாது. நம் கைகள் வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கிறவங்களே பார்க்கக்கூடாது, நம் கண்கள் மேல இருக்கிறவங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. கீழேயும் ஒருத்தன் இருப்பான், கீழே விழுந்துட்டு இருப்பான், அவனையும் கொஞ்சம் பார்க்கணும். வணக்கம் மக்களே, இன்னைக்கு குரூப் ஃபோர் ரிசல்ட். நிறைய பேர் நல்ல மார்க் எடுத்து சூப்பரா ஜெயிச்சிருப்பீங்க. ஆனா பல பேர் அவங்களுக்கு இன்னைக்கு அடியற்ற மரமாக நின்றுட்டு இருப்பாங்க. அவங்கள மோட்டிவேஷன் பண்றதுக்காகவோ இல்லை வேற ஏதோ அட்வைஸ் பண்றதுக்காகவோ இந்த வீடியோ இல்லை. தயவு செய்து இந்த வீடியோ அதுக்கான வீடியோ இல்லை, கொஞ்சம் யோசிங்க. ஒரு ஓப்பன் டாக் ஒரு சில விஷயத்த சொல்றேன். கியூபா புரட்சிகர யுத்தத்தின் நினைவுகள் அப்படின்னு இந்த புத்தகம். இந்த புத்தகத்தெல்லாம் நான் உங்களை படிக்க சொல்ல போறது கிடையாது. ஒரு அருமையான ஒரு புத்தகம், நல்லா இருக்கும் இந்த புக்கு. இந்த புக்ல வந்து அந்த நினைவுகள்ல எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதும் சொல்லியிருப்பாங்க. இந்த புத்தகத்தை இந்த புத்தகம் ஒரு ஓரத்துல இருக்கட்டும், இந்த புத்தகம் நமக்கு வேணாம். நான் உங்களுக்கு சொல்ல வர்றதெல்லாம் சிம்பிள், தைரியமா பேசுவோமே, தைரியமா பேசுவோமே. ஏன்னா இங்க எத்தனை பேர் எல்லாத்துலயுமே சக்சஸ் ஆனவங்க சொல்லுங்க. மேதகு மேனாள் குடியரசுத் தலைவர் திரு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா எத்தனை இடங்கள்ல தோத்திருக்காரு தெரியுமா? அவர் TNPSC எழுதியிருக்காருப்பா, அவர் யூபிஎஸ்சி எழுதியிருக்காரு, ஜெயிக்கல. அவர் யூபிஎஸ்சில ஜெயிச்சிருந்தா ஏதோ ஒரு இடத்துல கலெக்டரா ஒர்க் பண்ணிட்டு ஏதோ கடைசியில ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா இருந்து போயிருப்பார். அவர் அவருடைய அக்னிச்சிறகுகள் புக்ல போய் படிச்சு பாருங்க, அந்த புக்கு இருக்கு. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருப்பேன். அந்த புக்கும் வச்சிருக்கேன், ரொம்ப எனக்கு பரிசாக கிடைத்த ஒரு புத்தகம். பல காணொலியில நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். அந்த புக்லயே சொல்லியிருப்பாரு, பல இடங்கள்ல தோல்வி அடைஞ்சிருக்காரு. அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நீங்க தோத்தீங்கன்னா இது நிரந்தரமான தோல்வியானா இல்ல. ஐயோ அப்பா பாத்துருவாரோ, அப்பா கேப்பா போற, ஏன்னா நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல வரும் குரூப் ஃபோர் ரிசல்ட் வெளியானதுன்னு சொல்லிட்டு உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நியூஸ் பேப்பர்ல நாளைக்கு வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாத்துலயுமே டிஜிட்டல் மீடியால எல்லாம் வந்துருச்சு, டிவில எல்லாம் வந்துருச்சு, ஓகேங்களா. நாளைக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே நியூஸ் பேப்பர் ஓபன் பண்ண உடனே கண்டிப்பா கேட்பாங்க, என்ன குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்துருச்சாம்ல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வழக்கமா இந்த தடவையும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப நீங்க தலையை தொங்க போட்டு அப்படியே எல்லாம் இருக்காதீங்க.
சிலர் வந்து இன்னொரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ஆஹ் கையிலே ஆகாசம் தன்னா அந்த ஒரு பாட்டை போட்டு ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. இல்ல இன்னும் ஒரு நாலஞ்சு இது இருக்கு. ஆஹ் ஒரு சசிகுமார் நடிச்ச ஒரு திரைப்படம், அது என்னது அயோத்தியா, அந்த இதுல இருந்து ஒரு பாட்டு. அப்புறம் வந்து மண்ணிலே ஈரம் உண்டு, அதுல இருந்து அந்த பாட்டு. இப்படி ஒரு நாலஞ்சு பாட்டு வச்சிருக்காங்க. அந்த பாட்டெல்லாம் வச்சு, ஏன்னா அதெல்லாம் ரிப்பீட் பாட்டு, அதே பாட்டு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன பண்ணாங்களோ அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி அதே பாட்டு, அது வச்சு ஒரு ரீல்ஸ் பண்ணி கொடுக்குறது. நான் ஜெயிச்சிட்டேன் அப்படியே அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அப்படி அப்படி சாஞ்சிக்கிட்டு அப்படி கண்களை, நான் அவங்களுடைய வெற்றியை வந்து நான் வந்து குறைச்சு சொல்லல, பயங்கரமான வெற்றி தான் உண்மையிலே, I appreciate. ஆனா அந்த வெற்றியை பார்த்துட்டு பலர் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்களே, அவங்க முகம் வாடி இருக்கு, அதற்காகத்தான் இதை நான் சொல்ல வந்தேன். ஏன்னா நான் என் பிள்ளைகளை அவங்களையும் நான் பார்க்கணும், ஜெயிச்ச பசங்களை மட்டும் நான் பார்க்க கூடாது. அங்க இப்ப அவங்களுடைய வெற்றி கொஞ்சம் தள்ளி போயிருக்குல்ல, அவங்களையும் நான் பார்க்கணும்ல. அதுக்காக வந்து அவங்கள அட்வைஸ் பண்ணி ஆஹ் மோட்டிவேட் பண்றேங்கிற பேர்ல அவங்கள வந்து கொஞ்சம் ஓப்பனா ஒத்துக்கோங்க, ஓப்பனா ஒத்துக்கோங்க, ஃபேஸ் பண்ணுங்க. நிறைய எல்லாரோட லைஃப்லயும் வந்து பாத்தீங்கன்னா பல தோல்விகள் பார்த்திருப்போம். நானும் பல தோல்விகள் பார்த்தேன், பல அவமானங்களையும் பார்த்திருக்கேன், பல விஷயங்களை சந்திச்சுட்டு தான் வர்றோம். எத்தனை ஒரு ரெண்டு தடவை எக்ஸாம் தோத்தா பரவாயில்ல, நான் அஞ்சாறு தடவை தோல்வி அடைஞ்சிருக்கேன். அது இறுதியாக ஒரு எக்ஸாம் எழுதி ஆஹ் கவுன்சிலிங் போய் பார்க்கும்போது வேலை கிடைக்கல, கவுன்சிலிங் வரைக்கும் போயாச்சு, வேலை கிடைக்கல. மெயின்ஸ் இன்டர்வியூ வரைக்கும் போயாச்சு, வேலை கிடைக்கல. பல தோல்விகள். ஈவன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் வந்து ஒன்னால முடியலன்னா என்ன, உன்னைய மாதிரி நிறைய பேர் வந்து நீ யூபிஎஸ்சி படிச்சல்ல, யூபிஎஸ்சி உருவாக்கு, இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் உருவாக்கு. ஏன்னா நான் வந்து யூபிஎஸ்சி படிச்சுட்டு அந்த மாதிரி இருக்கும்போது இன்டர்வியூ சாரி யூபிஎஸ்சி இன்டர்வியூல மெயின்ஸ் லெவல் போயிருக்கோம், குரூப் ஒன் லெவல் இன்டர்வியூ வரைக்கும் போகும்போது இல்ல முடியல. ஸோ அப்ப என்ன பண்ணா என்ன பண்ணணும்னு நான் நினைச்சேன்னா சரி டீச்சிங் குள்ள போலாம் அப்படின்னு நினைச்சோம். இப்போ ஒரு ஒரு வழி இருக்கு. அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா நம் வழிக்கு நம் நம்முடைய வழிக்கு வழி உண்டு, பாத் இருக்கு. அப்ப கொஞ்சம் தைரியமா ஃபேஸ் பண்ணி, ஆமா இந்த தடவை என்னால கிளியர் பண்ண முடியல, ஆனா நெக்ஸ்ட் டைம் நான் கிளியர் பண்ணுவேன், நான் பார்ட் டைம் ஜாப் போய்கிட்டும் கிளியர் பண்ணுவேன். அதாவது இதை விட்டுறாதீங்க, எப்படியாவது போங்க. நீங்க ஹோம் மேக்கரா இருக்கீங்களா, ஏதாவது ஒரு ஜாப் பார்க்கலாம் தாராளமா. வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்தே ஏதாவது ஒரு இ காமர்ஸ் ஒர்க் தாராளமா பார்க்கலாம். இல்ல யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, நீங்களும் வழிகாட்டியா மாறுங்க. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா பல பல யூடியூபர்ஸ் இப்போ வந்துட்டு இருப்பாங்க. நீங்களும் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு TNPSC கிளாஸ் எடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா, Karpathu IAS மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்கு, போய் தாராளமா அவங்க அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, சார் இந்த மாதிரி நான் இவ்வளவு முடிச்சிருக்கேன், எனக்கு ஏதாவது டீச்சிங் இது இருக்கா, தாராளமா ஏதாவது ஒரு இது போங்க. நீங்க வந்து சோர்ந்து முடங்கிடாதீங்க, கீழே விழுந்துடாதீங்க, அடியற்ற மரமாக மாறிடாதீங்க. உங்களுக்கு வேர் இருக்கு, உங்களுக்கு வேறும் இருக்கு, வேற சில விஷயங்களும் இருக்கு. வாழ்க்கை TNPSC முடிவதல்ல, வாழ்க்கையில பல விஷயங்கள் இருக்கு. TNPSCங்கிறது ஒரு ஒரு புத்தகத்துல ஒரு பக்கம் மாதிரி. ஆனா அது நம் கனவு, நம் லட்சியம். அது இல்ல, ஐயோ கவர்மெண்ட் வேலை இல்லைன்னா, அரசு வேலை இல்லைன்னா, தமிழ்நாட்டுல உங்க அப்பா அரசு அதிகாரியா, உங்க பையனை அரசு அதிகாரி ஆக்கணும்னு நினைப்பீங்களா? இப்படிலாம் நான் கேட்க விரும்பல. தமிழ்நாட்டுல ஒரு பத்து கோடி மக்கள் இருக்கிறாங்க, எட்டு கோடி எல்லாம் கிடையாது, பத்து பதினோரு கோடியா மாறி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்சஸ் வந்தா தெரியும். சாரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சென்சஸ் வந்தாதான் நமக்கு தெரியும். பதினோரு கோடி மக்கள்ல எத்தனை பேர் அரசு அதிகாரி. ஆனால் லட்சியமாக உள்ள வந்துட்டோம், அதுக்காக அதை விட்டுறக்கூடாது. நம் வெற்றி தொடும் தூரத்தில் இல்லை, அதே நேரத்தில் அதை விட்டுவிடும் எண்ணமும் இல்லை. இன்று நம் வெற்றி தள்ளி போயுள்ளது, மறுக்கப்படவில்லை. அதை யோசிக்கணும். நம்மள வந்து உனக்கெல்லாம் இனிமே கிடையாது அப்படிலாம் இல்லை. இந்த தடவை வந்து ரிசல்ட் வராதுன்னா அதுக்கான காரணம் யார் அப்படின்னு கேட்டா, சிலபஸ்ல பெருசா சேஞ்ச், அதாவது ஒரு சேஞ்ச் காமிச்சிருந்தாங்க. சரி, நமக்கு எந்த வித மாடல் எக்ஸாமும் இல்ல, மாடல் கொஸ்டின் பேப்பரும் நம்ம பார்க்கல. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் ஹால்ல ஓபன் பண்ணாதான் தெரிஞ்சிச்சு பல இடி மின்னல்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இறக்கி வச்சிருந்தாங்க. அப்ப இது உங்க தப்பா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா இதுலயும் வந்து இந்த பல தண்டர் ஸ்டாம்லயும் நீச்சல் அடிச்சுட்டு ஜெயிச்சவங்களா இருக்கிறாங்க. அப்ப அப்ப ஜெயிச்சவங்களா லக்குல ஜெயிச்சாங்களா அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். Not only luck, லக்கும் உண்டு, ஆனா லக்கு மட்டும் இல்ல, அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. புரியுதா உங்களுக்கு? இப்ப லக்குல ஜெயிக்கிறதுக்கு இது ஒன்றும் லாட்டரி சீட் கிடையாது, ஓகேங்களா? லக்கும் இருக்கு, படிச்சிருக்கணும், படிச்சிருந்து லக் ஃபேக்டர் ஒர்க் ஆனதுனால கிளியர் பண்ணிருப்பாங்க, ஓகே. ஆனா எல்லோருமே அப்படிதான் போயிருக்காங்களானா அதான் இல்ல. சிலர் ரொம்ப அந்த ரேஷியோ வந்து அந்த அந்த சதவீதம் அந்த வீதாச்சாரம் ரொம்ப கம்மி. லக்ல உள்ள போனவங்கன்னா ரொம்ப கம்மி. நீங்க அந்த கம்மியானதுக்குள்ள போகணும்னு நினைக்கிறீங்க. எனக்கெல்லாம் லக்கே இல்லை நினைக்காதீங்க. லக்கு எப்ப தெரியுமா வரும்? யாருக்கு தெரியுமா லக்கு வரும்? ஒருத்தன் கஷ்டப்பட்டு முட்டி மோதி இந்த வாய்ப்பே இல்ல உனக்கு வந்து அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதவுகளும் அடைச்சிருந்தாலும் முட்டிக்கிட்டு முன்னாடி போய் நிப்பான், நான் வந்து வருவேன், எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தெய்வத்தால் ஆகாது எனினும் லக்கு அப்படி வரும். முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும். நான் சொல்லலைங்க, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தாடி வச்சவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் சொன்னது இப்ப நான் சொன்னது பொய்யாயிரும், ஆனா வான்புகழ் கொண்டவர் சொன்னது பொய் ஆகவே ஆகாது. பல இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன். அது பார்க்கும்போது உண்மையிலேயே உருவம், அதாவது உருவமே பொய். இப்படி ஒரு மனிதர் இருந்தார், அவர் ஒருவரா இல்ல பலரா அப்படின்னே தெரியாது. ஆனா அவர் எழுதி வச்சது இன்றளவும் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க நம்புனா நம்புங்க, இதுதான் உண்மை. அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அவர் எழுதி வச்சதுல எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கானா தெரியல, அதுவும் தெரியல. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த நம்பரே என்னன்னு நமக்கு தெரியல. அது என்ன ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது, நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் தானா? இப்ப திருக்குறள் பத்தி நான் பேச வரல, நான் பேச வந்தது ரிசல்ட் பத்தி. அப்ப திருக்குறள் எல்லாமே வந்து ஒரு ஒரு உண்மைன்னு நம்பிட கூட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு உருவமே பொய்யானவர். அவர் வாழ்ந்த காலம் என்பது கூட சரியாக தெரியல, சரியாக தெரியல. ஒரு ஒரு இது வச்சிருக்காங்க, ஆனா சரியாக தெரியும், அது சரியா அக்யூரேட்டா தெரியல. இங்க நூறு சதவீதம் உண்மையா அப்படி தெரியாத ஒருத்தர் எழுதி வச்ச எல்லாமே நூறு சதவீதம் உண்மை. புரியுதா உங்களுக்கு? அவர் அவர் எழுதி வச்சு கிடைத்தது எல்லாமே நூறு சதவீதம் உண்மை. அப்ப அவர் சொல்லியிருக்காருங்க, நீங்க வந்து நீங்க பாட்டுக்கு புசுக்குன்னு ஐயோ நமக்கு அவ்வளவுதானா, அப்பா கேட்பாரு, சித்தப்பா கேட்பாரு, பெரியப்பா ஐயோ பேப்பரை பார்த்துட்டு வந்து நம்மளை வந்து பிக்க போறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நில் நின்னு பேசுங்க. ஆமா, நான் வந்து இந்த தடவை கிளியர் ஆகல, ஃபெயில்ங்கிற வார்த்தை உங்க வாயில இருந்தே வரக்கூடாது. நான் இந்த தடவை கிளியர் ஆகல, இப்ப என்னங்கிறீங்க, அடுத்த தடவையும் எக்ஸாம் வரப்போகுது, நான் எழுதுவேன், அது வரைக்கும் இதே வேலை தான் நீ பார்க்க போறியான்னு அவங்க கேட்டாங்கன்னா ஒரு சும்மா ஒரு பார்க்கிங் ஜாப், ஒரு பார்ட் டைமா ஒரு வேலைக்கு போக போறேன், இல்ல ஃபுல் டைமாவே நான் வேலைக்கு போனாலும் படிப்பேன். நான் என்ன பண்ணாலும் நான் படிப்பேன். ஏன்னா என்னோட லட்சியம் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்குள்ள போய் உட்காந்து அந்த டேபிள்ல போய் உட்காந்து சைன் போடணும். அந்த லட்சியத்துக்காக நான் படிப்பேன் வாழ்நாள் ஃபுல்லா. படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, நிச்சயமா அவங்க ஒரு நாள் வருவாங்க. அந்த லட்சியம் நிச்சயம் ஒரு நாள் வெற்றியாக மலரும். அந்த திண்ணிய நெஞ்சத்தோட இருங்க. இப்ப உங்களுக்கு நான் என்ன சொன்னாலும் ஒரு மாதிரியா கஷ்டமா தான் இருக்கும். எஸ், ஒரு ஒரு ஒன் வீக் கண்டிப்பா ஆகும், ஒரு வாரம் இல்லைன்னா பத்து நாள் ஆகுது கண்டிப்பா எடுத்துக்கணும். ஆனா அந்த அந்த டயத்துல எல்லாரையுமே வந்து தைரியமா சொல்லுங்க. ஆமா, எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. இங்க பாருங்க, தைரியம் வேற, கான்பிடன்ட் வேற, ஓவர் திமிருங்கிறது வேற. நான் திமிரா நடந்துக்க சொல்லல, யாரையும் வந்து பாத்தீங்கன்னா ஏ சுஜோ அப்படிலாம் இருக்க சொல்லல. நான் சொல்ல வர்றதெல்லாம் எல்லோரிடமும் பணிவாக உங்களுடைய தோல்வியை ஒத்துக்கொள்ளுங்கள். ஆம், இந்த முறை நான் இந்த குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை, ஆனால் நாளை நிச்சயம் தேர்ச்சி அடைவேன். நான் தேர்ச்சி அடையவில்லை என்றால் வீழ்ந்து விடுவேன் என்று மட்டும் எண்ணி விடாதீர்கள் அப்படின்னு அவங்க கிட்ட போய் சொல்லுங்க. நீங்க ஜெயிக்கலைன்னா நீங்க செத்துட்டீங்க, கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா நினைக்கவே நினைக்காதீங்க. இங்க பாருங்க, நீங்க எப்படா விழுவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கும் பல கூட்டம். சொந்தக்காரங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். சொந்த பந்தங்கள் நிச்சயம் நமக்கு வேணும். அவங்கள வந்து அவங்கள வந்து ஒதுக்கிறாதீங்க. எல்லோருமே நமக்கு வேணும். ஆனா அதுக்காக எல்லாரையும் தூக்கி தலையில தூக்கி வச்சுக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்க, எல்லா இடத்துலயுமே ஹம்பிளாவும் இருங்க, பொலைட்டா நடந்துக்கோங்க. அதே நேரத்துல உங்களுடைய சுய மரியாதையை இழந்து விடாதீர்கள். நீங்க இப்படி ஓ அதாவது பயங்கர திமிரா பேசுனீங்கன்னா உங்களை தப்பா நினைச்சுக்குவாங்க. ஆனா ஆமாப்பா சித்தப்பா, என்ன சித்தப்பா, நீங்க இது வரைக்கும் ஒரு புக்கு வாங்கி கொடுத்துருப்பீங்களா? அட்லீஸ்ட் எக்ஸாமுக்கு போனேன் ஒரு பிளாக் பால் பாயிண்ட் பென் வாங்கி கொடுத்துருப்பீங்களா? போகும்போது எக்ஸாம் இன்னைக்கு நடக்குதாம்ல, நல்லா தைரியமா எழுதிட்டு வாப்பா அப்படின்னு ஒரு தடவை பாசிட்டிவா சொல்லியிருப்பீங்களா? நான் எக்ஸாம் எழுதுறதுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது வராத நீங்க, நான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா எழுதி நல்லா செம்மையா வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி நைட்டு தூங்காம இருந்து முழிச்சு முழிச்சு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க எனக்கு ஆறுதலா இல்லாத அந்த தோள்கள், ஆறுதல் சொல்லாத வெற்றிக்காக வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு உறுதுணையாக இல்லாத அந்த தோள்கள், அதே நேரத்துல என்னுடைய எக்ஸாமுக்கு போகும்போது நல்ல ஆல் the பெஸ்ட்னு சொல்லாத அந்த வாய், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதிட்டு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் சோகமா இருக்கேனா கவலைப்படாத அப்படின்னு கை கொடுக்காத அந்த கைகள், ரிசல்ட் அன்னைக்கு மட்டும் வந்து என்னாச்சு இதோடமையுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த வாய் வேண்டாம்.
சொல்லிதான் பாருங்களேன். நான் கஷ்டப்பட்டு இருக்கும் போதெல்லாம் நீங்க சொல்லிட்டு இப்ப நொந்துகிட்டு இருக்கும் போது வந்து இந்த மாதிரி பேசுறது தப்பா இருக்கு சித்தப்பா, தப்பா இருக்கு. அதாவது அந்தந்த ரிலேட்டிவை வச்சு பாருங்க, தப்பா இருக்கு மாமா, இப்படி சொல்லாதீங்க, என்னங்க இப்படி சொல்லாதீங்க, ஆஹ் சொல்லுங்க அப்பா இப்படி சொல்லாதீங்கப்பா, பெரியப்பா இப்படி சொல்லாதீங்கப்பா, இதான்ப்பா ரீசனு, இப்படிதான் நடந்துச்சு எக்ஸாம், என்னால இப்படி பண்ண முடியல, அடுத்த தடவை இதே மாதிரி வரும், இது எல்லாத்தையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நிச்சயமா நான் உள்ளக்குள்ள போவேன், மைண்ட்ல வச்சுக்கோங்க, இப்படி சொல்லி பாருங்க. அதே நேரத்துல அவங்கள உதாசீனமும் படுத்தக்கூடாது, அவங்கள வந்து கீழே வச்சு பார்க்காதீங்க, சமமா வச்சு பாருங்க. நம்ம அப்பா, நம்ம சித்தப்பா, நம்ம மாமா தானே. நாளைக்கு நாளைக்கு நீங்க குரூப் ஃபோர்ல செலக்ட் ஆயிட்டு உள்ளக்குள்ள போய் உட்காந்துருப்பீங்க. அவருக்கு உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லயோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போய் மேலே ஏறணும்னு நினைக்கணும். அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் வேற எங்கேயோ இருக்கும், உங்க மாவட்டத்திலேயே கலெக்டர் ஆஃபீஸ்ல இருக்கும், நீங்க ஏதோ ஒரு தாலுகா ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாரு, நிறைய மோனே அந்த அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போறேன்டா, உன்னால ஏதாவது முடியுமா கேட்பாரு. புரியுதா உங்களுக்கு? அது ஏன்னா உரிமை. நல்லா கவனிங்க, அவங்க நமக்கு வேணும், அதுக்காக அவங்கள பார்த்து பயப்படாது. அவர்கள் எல்லோரும் தேவை, எல்லோரும் அன்பானவர்கள் தான், எல்லோரும் நல்லவர்கள் தான். அதே வேளையில் அவர்களை ஒதுக்கிவிட வேண்டாம். ஆனால் இந்த இடத்துல நான் அவங்க கிட்டே கேட்கக்கூடியது என்னன்னா, இந்த தடவை நீங்க அவங்க பக்கத்துல நின்று பாருங்களேன். அதாவது பேரண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி ரிலேட்டிவ் சொல்றேன், இந்த தடவை அவங்க பக்கத்துல போய் நின்று பாருங்களேன், நாளைக்கு அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அது பண்ணுவாங்க. நியாயமான வழியில், நேர்மையான வழியில் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அது பண்ணுவாங்க. எப்பயுமே நம்ம சொல்றது நியாயமா பண்றக்கூடிய எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோம், ஓகேங்களா? சோ அந்த வழியில் உங்களுக்கு என்ன தேவையோ அது செய்யக்கூடிய பசங்க தான் நம்ம பசங்க. வெற்றியாளர்கள் எப்போதும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் வந்து வெற்றியாளர்கள் எல்லாருமே வந்து மென்மேலும் வளர்ந்துக்கிட்டு தான் வருவாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வதிக்கும் போது இருக்கக்கூடிய கைகள் கீழே விழுந்து இருக்கக்கூடிய பசங்களை கொஞ்சம் தூக்கி விடுறதுக்கும் கை நீட்டணும், அதை விட்டுறக்கூடாது. நம் கைகள் வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கிறவங்களே பார்க்கக்கூடாது, நம் கண்கள் மேல இருக்கிறவங்கள மட்டும் பார்க்கக்கூடாது. கீழேயும் ஒருத்தன் இருப்பான், கீழே விழுந்துட்டு இருப்பான், அவனையும் கொஞ்சம் பார்க்கணும். அவனுக்காக ஒரு குரல் கொடுக்கணும். கீழே இருக்கிறவங்களுக்காக ஒரு நீங்க குரல் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் மேல வருவான். வாழ்க்கை ஒரு வட்டம், அவன் மேல வருவான், அப்ப உங்களை தூக்கி விடுவான். இதுதான் நிதர்சனமான உண்மை. நான் இப்ப பேசுனதுல உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ட் வந்துச்சுன்னா டெஃபினட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது கான்பிடன்ட் வளர்க்கறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. அதே நேரத்துல எக்ஸாம் எழுதிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சில சம்பவம் நடந்துச்சு பாத்தீங்களா, சில இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில தவறான முடிவுகள் ஒரு சில பசங்க எடுத்துக்கிட்டாங்க பாத்தீங்களா, அது இப்ப நடக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் யாரையும் இழந்துடக்கூடாது. என் பசங்க, என் பொண்ணுங்க, என் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். சரி.